Padipagam YouTube சேனலில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மரபு சொற்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் என்ன பார்க்க போகிறோம், சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்ம இப்போ இருக்கக்கூடிய புதிய பாடத்திட்டத்தின்படி இது கொடுத்துருக்காங்க. இது நம்மளுடைய பழைய பாட புத்தகத்தில் இருக்குது, சரிங்களா? மரபு சொற்கள். நம் முன்னோர்கள் எப்பொருளை எச்சொல்லால் குறித்து வழங்கினார்களோ அப்பொருளை அச்சொல்லாலே குறிப்பதே மரபு எனப்படும். மரபு சொற்களை பயன்படுத்தாமல் வேறு சொற்களை பயன்படுத்துவது மரபு பிழை ஆகும். பானை யானை கன்று என்பதை மரபு சொல், யானை குட்டி என கூறுவது மரபு பிழை. யானை எப்பயுமே வந்து யானை கன்று அப்படின்னு தான் சொல்லணும். யானை குட்டி அப்படின்னு சொல்றது என்ன சொல்றாங்க? மரபு பிழை அப்படின்னு சொல்றாங்க. சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக இதில் இருக்கக்கூடிய டாபிக் எல்லாமே பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இளமை மரபு சொற்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா தாவரத்துக்கு கொடுத்துருக்காங்க. காய்களின் இளமை மரபு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அவரை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு, கத்திரி பிஞ்சு, தென்னங்குரும்பை, வாழை கச்சல், மா வடு, சரிங்களா? இது எல்லாமே தாவரத்துக்குரிய இளமை பெயர். ஓகே, அடுத்து விலங்குக்குரிய இளமை பெயர் கொடுத்துருக்காங்க. இளமை மரபு கொடுத்துருக்காங்க. குருவி குஞ்சு, கழுதை குட்டி, மான் கன்று, சிங்கக்குருளை, கோழி குஞ்சு, எருமை கன்று, நாய்க்குட்டி, புலி பரல், ஆட்டுக்குட்டி, பன்றிக்குட்டி, பூனைக்குட்டி, கீரி பிள்ளை. அப்ப இதுல இன்னொரு கொடுத்துருந்தாங்க இல்லையா, யானை என்ன கொடுத்துருந்தாங்க? யானை கன்று. ஞாபகம் வச்சுக்கோங்க, யானை குட்டி கிடையாது, கன்று. ஓகே, அடுத்து ஒலி மரபு சொற்கள். குயில் என்ன பண்ணும்? கூவும். கிளி கொஞ்சும், சிங்கம் முழங்கும், மயில் அகவும், கூகை குளறும், நரி ஊளையிடும், காகம் கரையும், குதிரை கனைக்கும், யானை என்ன பண்ணும்? பிளிரும். ஓகேங்களா? இதெல்லாமே அது அந்த விலங்குகள் வந்து என்ன சத்தம் எழுப்பும் அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருக்காங்க. அடுத்து வினை மரபு சொற்கள். ஓகே, அப்பளம் என்ன பண்ணணும்? தின். அப்பளம் தின், நெல் தூற்றணும், நீர் பாய்ச்சணும், காய்கறி அரியணும், களை பறிக்கணும், பாட்டு பாடு, இலையை பறி, பழம் தின், மலர்கொய். சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்பளம் தின்னணும், நெல்லை தூற்றணும், நீர் பாய்ச்சணும், காய்கறி அரியணும், களையை பறிக்கணும், பாட்டு பாடணும், இலைப்பறி, பழம் தின், மலர்கொய். இதெல்லாமே மரபு சொற்கள். சரிங்களா? இப்ப இதுக்கான பயிற்சிக்காக பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. இந்த பொறுத்துக்க பார்ப்போமா? யானை என்ன பண்ணும்?
யானை கரையும். குதிரை குதிரை என்ன பண்ணும்? கனைக்கும். குதிரை கனைக்கும். சிங்கம் முழங்கும். குயில் சரி நரி ஊளையிடும். குயில் கூவும். சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. காகம் என்ன பண்ணும்? கரையும். குதிரை என்ன பண்ணும்? கனைக்கும். சிங்கம் முழங்கும். நரி ஊளையிடும். குயில் கூவும். ஓகேங்களா? இதுதான் ஒலி மரபு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது பழைய பாட புத்தகத்துல இருக்கு. மரபுத்துறை வந்து பழைய புத்தகத்துல எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம். இப்போ புது புத்தகத்துல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். சரிங்களா? மரபு தொடர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. தமிழ் தமிழ் மொழிக்கென சில மரபு சொற்கள் உள்ளன. அவை பழங்காலம் முதலே பின்பற்றப்பட்டு வருகின்றன. பறவைகளின் ஒலி மரபு: ஆந்தை அலறும், காகம் கரையும், சேவல் கூவும், குயில் கூவும், கோழி கொக்கரிக்கும், புறா குணுகும், மயில் அகவும், கிளி பேசும், கூகை குளறும். ஓகேங்களா? தொகை மரபு கொடுத்துருக்காங்க. மக்கள் கூட்டம், ஆ நிறை, ஆட்டு மந்தை. அடுத்து வினை மரபு கொடுத்துருக்காங்க. அடுத்து சோறு உண்ணணும், முறுக்கு தின், சுவர் எழுப்பு, தண்ணீர் குடி, பால் பருகு, கூடை முடை, பூ கொய், இலை பறி, பாலை வனை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது எல்லாமே புதிய புத்தகத்துல எட்டாம் வகுப்புல முதல் பாடத்துல கொடுக்கப்பட்ட மரபு சொற்கள். சரிங்களா? இதுக்கான மரபு சொற்களுக்கான தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு, சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் இருக்கு. அதை பார்ப்போம். கோழி என்ன பண்ணும்? கோழி கொக்கரிக்கும். பால் என்ன பண்ணணும்? பால் பருகணும். சோர் உண், பூ கொய், ஆ நிறை, ஆ நிறை ஆட்டு மந்தை. சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம் மரபு சொற்கள். நம்முடைய புதிய பாட புத்தகத்துல இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. மரபு பிழையை நீக்கி எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சேவல் கொக்கரிக்கும் சத்தம் கேட்டு கயல் கண் விழித்தாள். பூப்பறிக்க நேரமாகி விட்டதை அறிந்து தோட்டரி தோட்டத்திற்கு சென்றாள். அங்கு மரத்தில் குயில் கரைந்து கொண்டிருந்தது. பூவை பறித்ததுடன் தோரணம் கட்ட மாவிலையும் கொய்து கொண்டு வீடு திரும்பினாள். அம்மா தந்த பாலை குடித்து விட்டு பள்ளிக்கு புறப்பட்டாள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல நிறைய மரபு சொற்களை வந்து நீ இருக்கு. சரியா? இதை சரியா எழுதணும். ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா சேவல் என்ன பண்ணும்? சேவல் கூவும் சத்தம் கேட்டு கயல் கண் விழித்தால் பூவை பறிக்கணுமா கொய்யணுமா? பூவை கொய்யணும்.
பூவை கொய்ய நேரமாகி விட்டதை அறிந்து தோட்டத்திற்கு சென்றாள். அங்கு மரத்தில் குயில் கரைந்தது அப்படின்னு இருக்கு. குயில் என்ன பண்ணும்? கூவும். கூவு கூவி கொண்டிருந்தது. பூவை என்ன பண்ணணும்? பூவையும் கொய்யணும், பறிக்க கூடாது, கொய்யணும். பூவை கொய்து தோரணம் கட்ட மாவில்லையை கொய்து. இலையை என்ன பண்ணணும்? மாவிலையை கொய்யக்கூடாது, பறிக்கணும். பறித்து கொண்டு வீடு திரும்பினாள். அம்மா தந்த பாலை குடித்து, பாலை குடிக்கக்கூடாது, என்ன பண்ணணும்? பருகணும். பருகு. பாலை பருகி பள்ளிக்கு புறப்பட்டாள் அப்படிங்கிறது தான் சரியான மரபு. ஓகேங்களா? இது ஐந்தாம் வகுப்பு பாட புத்தகத்துல கொடுத்த மரபு சொற்கள். மயில் என்ன பண்ணும்? அகவும். கிளி என்ன பண்ணும்? பேசும். குரங்கு அழப்பும். ஆடு கத்தும். குயில் கூவும். அடுத்து வேற என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்ப்போமா? யானை என்ன பண்ணும்? பிளிரும். ஓகேங்களா? இது ஃபுல்லா ஐந்தாம் வகுப்புல கொடுத்தது.